ஆனால் பொதுவாகவே நம்ம கண்ணை மூடின்னு இருந்தால் தியானம்னு நம்ம நினைப்போம். நம்ம வந்துட்டு இது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு எளிமையான பயிற்சி சொல்கிற மன அழுத்தத்தை போக்குறதுக்கு. உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் வந்து தொடர்ந்து கவனிங்க. எது மாதிரியான எண்ணங்கள் வருது, ஏன் வந்து அந்த எண்ணங்கள் மீண்டும் மீண்டும் நமக்கு வருது அப்படின்றத வந்து நீங்கள் உங்கள் எண்ண ஓட்டத்தை கவனிச்சிங்கனாலே உங்களுடைய மன அழுத்தம் குறையும். மன அழுத்தம் அப்படி எனக்கு அதிகமாகுது, அது மாதிரி கவனிக்கும் பொழுதோ இல்லை சிந்திக்கும் பொழுதோ என்னை உள்நோக்கி பார்த்தல்னு சொல்லுவாங்க. இன்னொரு விஷயங்கள் நான் சொன்ன மாதிரியே செல்ஃப் சூப்பர்வைசிங், நம்மளை நாமே உற்று நோக்குது, என்ன பண்ணியிருக்கோம், இன்றைக்கி என்ன பண்ணோம், என்ன பண்ணாமல் விட்டோம், இதெல்லாம் வந்துட்டு நம்மளை நாமே வந்து திட்டமிடுதலுக்கு செயல்படுத்தும். அதை தான் வந்து தியானன்றது சொல்லிக்கலாம். ஆனால் உண்மையான தியானங்கள் அது இல்லை, அது மனதுக்கு அப்பாற்பட்ட பயிற்சி. அதை வந்து எளிதில் ஆரம்பிக்க முடியாது. ஆனால் இன்றைக்கி போலியான தியான பயிற்சிகள் தான் பெரும்பாலான இடத்துல வந்து கொடுக்கப்படுது. அது வந்து பலன் கொடுக்காது. அதுக்கு நீங்கள் பலன் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, உங்களை நீங்கள் உற்று நோக்குதல் தான். உங்களை பற்றி நீங்கள் வந்து நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக்கணும். இந்த நடுநிலைமையை வந்துட்டு எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப கடினம். எனவே வந்து மற்றவர்கிட்ட இருக்கலாம். உங்களுடைய மனநல பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே ஷார்ட்டாக வந்துட்டு எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். எங்களால் ஆன உதவிகளை அதற்குரிய தீர்வுகளையும் வந்து உங்களுக்கு பதில் அளிக்கிறோம். நன்றி, வணக்கம்.